நீங்கள் கொப்பரை உற்பத்தி பண்ணுறீங்களா, இல்லை கொப்பரை எங்கே வாங்கணும்னு நல்ல இடமா தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கும் கொப்பரை ஏலம் நடக்குங்க. இன்னைக்கு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு மூட்டைகள் இல்லைங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. மொத்தமாக அஞ்சு கோடி எட்டு லட்ச ரூபாய்க்கு வியாபாரிகள் வந்து கொப்பரை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி இருபது ரூபா அறுபத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும். முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி ஒம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முப்பது ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் நண்பர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கொப்பரை ஏலம் வந்து பெருந்துறை கூட்டுறவு வேளாண் மையத்தில் நடக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு பயனில்லைனாலுமே பல விவசாயிகளுக்கும் பல வியாபாரிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. மெயினாக மரசக்கை வச்சு எண்ணெய் ஆட்டுறவங்க, அதே மாதிரிங்க கொப்பரையை வாங்கி வெளியூருக்கு அனுப்புறவங்க, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ஏல மையத்துக்கு வந்து பாருங்கள். கொப்பரை விற்கிறனாலும் சரி வாங்குறனாலும் சரிங்க. இப்போ நான் குறிப்பிட்ட விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மண்டிக்குள்ள நடக்கிற விலையை மட்டும்தான் சொல்லிக்கிறேங்க. அதனால் வெளியில் கிடைக்கிற விலை பற்றி இது கூட கம்பேர் பண்ண வேணாங்க. இது நேரடியாக போனால் மட்டும்தான் இந்த விலைக்கு வாங்கவோ விற்கவோ முடியுங்க. நன்றி, வணக்கம்.